Hi dears, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ப்ராப்பரான ப்ளவுஸ் கட்டிங் தாங்க சொல்லித்தர போகிறேன். இது வந்து ஈஸியான மெத்தட், பிகினர்ஸ் கூட ஈஸியாக கட் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான். நீங்கள் வந்து வீடியோவை ப்ளே பண்ணி விட்டுட்டே கூட நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம், அந்தளவு ஈஸியாக தான் இருக்க போகுது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக புரிகிற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் கிளியராக சொல்லியிருக்கேன். ரொம்ப அறுக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அதை ஃபோல்டிங் சைடு உங்கள் சைடு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ரா எட்ஜஸை கட் பண்ணுறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆக்சுவலி நான் பேக் கட்டிங் வந்து ஷார்ட்ஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் கூட நீங்கள் பாருங்கள், டீட்டெயிலாக தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒரு ஃபுல் லென்த் வீடியோங்காட்டி ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ வந்து அடியில் மடித்து அடிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் சேமுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து டூ இன்ச் வரையும் கொடுக்கலாம், அதுக்கு மேலே தேவைப்படாதுங்க. இது வந்து நார்மல் ப்ளவுஸ், லைனிங் இல்லை, அதனால் வந்து ஒன்றரை இன்ச் வரையும் கொடுக்குறேன். ஸோ ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள் ஃபுல்லாகவே, ஏன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனப்புறம் நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சிக்கலாம். பட் இப்போ வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளவுஸை நல்லா மடித்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா க்ளீனாக அதோட மெஷர்மெண்ட்ஸ் தெரிகிற மாதிரி அளவு ப்ளவுஸை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டோம் இல்லையா ஒரு லைனு, அது மேலே லே பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வச்சுட்டு நெக்கு வந்து உங்களோட ஃபோல்டிங் எட்ஜோட மேட்ச் ஆகணும். அந்த அளவு ப்ளவுஸோட நெக்கும் உங்களோட ஃபோல்டிங் எட்ஜும் மேட்ச் ஆகணும். இந்த இடத்துல லைட்டாக ஒரு கேப் வரும், அது ஓகே. ஏன்னா இடையில டாட் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் அந்த இடத்துட்டு அந்த டா அந்த கேப் வரும் தான். நீங்கள் அதுக்குன்னு அதை நேராக இழுத்து வச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ப்ளவுஸோட இயல்பு எப்படி இருக்கோ அப்படியே தான் நீங்கள் பண்ணணும், நேரால இழுத்து வச்சிடக்கூடாது. அந்த குட்டி கேப் வந்தால் பரவாயில்ல, நெக்கு மட்டும் மேட்ச் ஆனால் போதும் உங்களுக்கு. ஸோ வந்து இந்த இடத்துல நெக்கு மேட்ச் ஆகணும், நெக் ஷேப்பும் வந்து மாறக்கூடாது. ஸோ நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்து அழகாக ஷேப் வர மாதிரி க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க. இனி வந்து நம்ம மார்க் பண்ணலாம். நெக்கு இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, ஸோ அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போ நெக் ஷேப் அழகாக எடுத்து வச்சுட்டு நெக் விட்த் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துட்ட ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த இடத்துல ஷோல்டர் இருக்குது, ஸோ ஷோல்டர்கிட்டயும் ஒரு மார்க் கொடுத்துக்கிறேன். இது எல்லாமே ஒரிஜினல் அளவுங்க. இந்த ப்ளவுஸோட ஒரிஜினல் மெஷர்மெண்ட் என்ன இருக்கோ அதை தான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் ஆகிற இடத்துல ஒரு மார்க் கொடுக்கணும். இந்த இடத்துல தான் நம்ம ஷோல்டரும் கையும் வந்து ஜாயின் ஆகுது. ஸோ அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். இப்போ ஆம் ஹோல் மார்க் கொடுக்கணும். ஆம் ஹோல் மார்க் கொடுக்கும்போது நல்லா இழுக்கணும். ஆம் ஹோல் சைடு மேல் பக்கமாகவும் பாடி சைடு கீழ் பக்கமாகவும் இழுத்து நல்லா இழுத்துட்டு தான் அந்த மார்க்கிங்கை கொடுக்கணும். ஏன்னா நடுவில் வந்து சுருங்கி இருக்கும், கரெக்டாக மார்க்கிங் வராது. ஸோ இழுத்துட்டு கரெக்டாக எந்த இடத்துல அந்த ஆம் ஹோல் ஜாயின் இருக்கோ அந்த இடத்துட்ட ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க. இதுக்கு மேலே பேக் பார்ட்டுக்கு எந்த மெஷர்மெண்ட்டுமே தேவையில்லை. இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம்.
இப்போது நாம் குறித்தோம் இல்லையா ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு, இது எல்லாத்துக்குமே சீம் கொடுக்கணும், அதாவது தையலுக்கு கொடுக்கணும். நெக்குக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கொடுக்குறேன் நான். ஹாஃப் அது சாரி ஒரு கா கால் இன்ச் தான் நான் கொடுக்குறேன். கால் இன்ச்லேயே நான் தைச்சிருவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஹாஃப் இன்ச் கூட கொடுத்துலாம் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா. ஷோல்டருக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கொடுத்துருக்கேன். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் கிடையாது, நார்மல் ப்ளவுஸ். ஸோ வந்து ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச் கொடுத்தா தான் சீக்கிரம் பிரிஞ்சு வராது. அதே மாதிரி ஸ்லீவும் ஷோல்டரும் ஜாயின் ஆகிறதுக்கும் ஹாஃப் இன்ச்சு, ஆம் ஹோல்கிட்டையும் ஹாஃப் இன்ச்சு வந்து சீமுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து சீமுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சீமுக்கு வர உள்ள மார்க்கை வந்து கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நெக்குக்கு ஒரு பாக்ஸும் ஆம் ஹோலுக்கு ஒரு மா பாக்ஸும் வரும். எப்போவுமே டூ பாக்ஸ் வரும். அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரிஜினலுக்கும் ஒரிஜினலுக்கும் அதாவது ஆக்சுவல் அலவன்ஸ்க்கு நீங்கள் கோடு போடக்கூடாதுங்க. சீமுக்கும் சீமுக்கும் மட்டும் கோடு போடணும். அதே மாதிரி ஹாஃப் இன்ச்சு மேலே ஷோல்டருக்கு ஜாயினிங்க்கு விட்டோம் இல்லையா, அங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரும் ஆம் ஹோலு அதாவது ஸ்லீவும் ஜாயின் ஆகிறதுக்கு விட்டோம் இல்லையா, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் சீமுக்கும் சீமுக்கும் ஒரு கோடு போட்டிங்கன்னா அழகாக ரெண்டு பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நெக்குக்கு ஒரு பாக்ஸு, ஆம் ஹோலுக்கு ஒரு பாக்ஸு. இப்போது ஆம் ஹோலுக்கு ஒன்றரை இன்ச் அளவுக்கு உள்ள நைன்டி டிகிரியில் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு நான் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணும்போது சொல்கிறேன். இதில் வந்து ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஸ்கேல் இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்டில் கூட வரையலாம். நம்மளுக்கு வந்து இந்த நைன் இந்த சென்டர் பாயிண்ட்டு டச் ஆகிற மாதிரி இப்படி ஒரு கர்வ் வரைஞ்சா போதும். ஆனால் இந்த கர்வ் வந்து நம்ம ஆம் ஹோல் டாட் மார்க் ஒன்று பண்ணோம் இல்லையா, அதுக்குள்ளேயே முடிஞ்சிடணும். அதுக்கு வெளியில் அந்த கர்வ் போகக்கூடாது. நம்ம வரைகிற கர்வ் வந்து நான் அந்த டாட் ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளேயே முடிஞ்சிடணும் அந்த கர்வ். அது தாண்டி போகிறது எல்லாமே சீம் தான். ஸோ வந்து அந்த கர்வ் வந்து இதுக்குள்ளேயே முடிகிற மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சாலும் ஓகே, ஸ்கேல் வச்சு வரைஞ்சாலும் ஓகே, அந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம்ல அதை டச் ஆகி வரைஞ்சா போதும். அதுக்கப்புறம் நெக்குக்கும் வந்து நான் ரவுண்ட் ஷேப் தான் நீ கொடுக்க போகிறேன். நெக் ஷேப்பெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து பாடிக்கு வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு சீம் கொடுத்துக்கிறேன். சைடில் பிரித்து விடுறதுக்கு துணி கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒன்றரை இன்ச் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மார்க்கிங்கை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் சில பேர் வந்து கிராஸாக, அதாவது பாடியோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கே ஒரிஜினல் அளவுக்கே வந்து கோடு போட்டு கட் பண்ணுவாங்க. பிகினராக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த தப்பு பண்ணாதீங்க. இடையில டாட் வருது இல்லையா, அந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டும் நம்ம கொடுக்கணும், அதுக்கான ஃபேப்ரிக்கும் நம்ம கொடுக்கணும். ஸோ வந்து இப்படி நீங்கள் கிராஸாக போட்டிங்க அப்படின்னா சம்டைம் டாட்டுக்கு பத்தாமல் போச்சுன்னா பாடியோட அளவு மாறிடும். ஸோ வந்து நீங்கள் கிராஸாக கோடு போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. கடைசியாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் துணி பத்தாமல் போயிடுச்சுன்னா ப்ளவுஸே வேஸ்ட் ஆகிடும். ஸோ வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க.
இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பார்ட் வந்து இருக்கிறதுலையே ஈஸிங்க. அதில் வேறு எந்த குழப்பமுமே வராது. க்ளீனாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். அந்தளவு ஈஸி தான். நாச் கொடுத்துக்கோங்க. அதாவது கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் கொடுத்தோம்ல, அதையும் ஆம் ஹோல் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கும் ரெண்டு நாச் கொடுத்துக்கோங்க அடையாளத்துக்காக. இப்போ வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டாக இருக்கா இல்லை கிராஸ் கட்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் கப் சைடு இழுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகும். பட் வந்து இந்த ஷோல்டர் பக்கம் இழுத்து பார்த்தீங்கன்னா தான் ஸ்ட்ரெச் ஆகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகுது. ஸோ வந்து இது கிராஸ் கட் தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து இன்றைக்கி கிராஸ் கட் ப்ளவுஸாக தான் தைக்க போகிறோம். ஸோ வந்து நம்ம துணியை வந்து இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு வந்து கிராஸாக போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பேக் பீஸ் வெட்டணும்ல, அந்த பீஸை போட்டு அதை ஃபுல்லாக அதில் உள்ள மார்க்கிங் எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஷோல்டர் ஜாயினிங் ஆஃப் இன்ச் கொடுத்தோம், அதையும் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக் அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டோட ஷோல்டரும் ஆக்சுவல் ஷோல்டரும் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சு அதோட நெக் பார்ட் எந்த இடத்துல முடியுதோ அங்கே ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. அதுக்கும் கால் இன்ச்சு சீம் கொடுத்துக்கோங்க. பேக் நெக் நம்ம எப்படி ட்ரா பண்ணோமோ அதே மாதிரி தான் சீமுக்கும் நம்ம இதுக்கு ஆல்ரெடி சீம் கொடுத்து தான் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அதுக்கு நீங்கள் சீம் கொடுக்க தேவையில்ல, அதை அந்த நெக்கோட ஹைட்டுக்கு மட்டும் கொடுத்தா போதும். இதுக்கு வந்து நார்மலாக ஒரு யூ நெக் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டாட் எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட் இருக்கும்ல, பெரிய டாட் ஒன்று சென்டராக நம்ம பஸ்ட்டுக்கு நேராக பிடிச்சிருப்பாங்க. அந்த டாட்டும் பட்டியும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அதை ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரை ரெண்டாக மடித்து அந்த இடத்துல ஒரு கை பிடிச்சிக்கோங்க. டாட்டு வந்து ஃபஸ்ட்டு டாட்டும் பட்டியும் ஜாயிண்ட் ஆகிருக்குல்ல, அந்த மார்க்கிங்கில் ஒரு ஒரு கை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முக்கோணமாக வரணும். அதாவது இப்படி பஸ்ட்டோட ஷேப்புக்கு வளைஞ்சு வரணும். இப்படி இழுத்து வச்செல்லாம் போடக்கூடாது. நீங்கள் துணியை அப்படியே லே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஒரு ஷேப் மாதிரி வரும். ஸோ அப்படி வந்ததுன்னா அந்த இடத்துக்குள்ளே உள்ள மார்க்கிங்கை மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போது இந்த இடத்துல தான் வருது. இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் பஸ்ட்டு ஷேப்புக்கே வந்து அந்த டா பட்டியும் ஃப்ரண்ட் கப்பும் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துட்டு ஒரு மார்க்கிங்கை கொடுத்துக்கிறேன். ஸோ வந்து இது அவ்வளோ தள்ளி வராது. ஸோ முன்னாடியே கொஞ்சம் வரைஞ்சிக்கிறேன். அதாவது நெக் சைடு நம்ம பட்டன் பட்டி வைப்போம்ல, அந்த இடத்துக்கிட்ட அந்த டாட்டை மார்க் பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச் அதுக்கு சீம் கொடுத்துக்கிறேன் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நீட்டாக ஒரு லைன் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டாட்டு எந்த இடத்துல வரும்னு தெரியாது. அந்த டாட்டோட ஹைட்டு தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதுக்காக ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஃப்ரண்ட்டு ஊக்பட்டி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பட்டி எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஆக்சுவலில் வச்சு அந்த வீப்பட்டி இருக்குல்ல, அந்த வீப்பட்டியிலேருந்து ஆக்சுவல் இடத்துல வச்சு பட்டி எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கோ அங்கே ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்டில் ஒரு டாட் வரும்ல, குட்டி டாட்டு, அந்த குட்டி டாட் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு ஒரு மார்க்கு கொடுத்துக்கோங்க.
இப்போது இந்த குட்டி டாட்டோட விட்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் இது அரை இன்ச்சு தான் இருக்கும் அதிகபட்சம். அதாவது கால் இன்ச்சு இருந்ததுன்னா அதை நீங்கள் டபுளாக எடுத்துக்கணும். இப்போ வெளியில் தெரிகிறது கால் இன்ச்சு தானே, அடிப்பக்கம் ஒரு கால் இன்ச்சு போயிருக்கும், மொத்தமாக அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சுக்கான சீம் வந்து நம்ம பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்க இடம்னு ஒரு மார்க் கொடுத்தோம்ல, அதுக்கு கீழே தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இது மேலே அங்கே அவங்க டாட் பிடிக்கும்போது இந்த டாட் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். ஸோ அதுக்கான சீம் வந்து நம்ம மார்க் பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்குன்னு ஒரு மார்க் கொடுத்தோம்ல, அதுக்கு கீழே ஹாஃப் இன்ச் கொடுத்துட்டு அதுதான் நம்மளோட ஆக்சுவல் பாயிண்ட்டு. நம்ம இடையில அந்த டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பாயிண்ட் வந்து மேலே போய்க்கும். ஸோ இப்போ இதுக்கும் நம்ம சேம் கொடுத்துக்கலாம். நம்மளோட ஆக்சுவலுக்கும் ஹாஃப் இன்ச்சு சீம் கொடுத்துருக்கேன் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ ப்ளவுஸில் அந்த ஃபஸ்ட்டு டாட்டு, அதாவது நம்ம பஸ்ட்டுக்கு நேராக வர டாட்டு எந்த இடத்துல வருதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நான் வி பட்டியில் அந்த டாட்டு பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்கிற இடத்த பிடிச்சிக்கிறேன். அதே மாதிரி டாட்டு பஸ்ட்டுக்கிட்ட ஒரு பெரிய டாட் பிடிச்சிருப்போம்ல, அதில் பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்குல அந்த டாட்டையும் பிடிச்சிக்கிறேன். இதை அப்படியே கொண்டு போய் நம்மளோட ஆக்சுவல் பாயிண்ட்டில் வைக்கணும். இப்போ நம்மளோட ஆக்சுவல் பாயிண்டில் வச்சுட்டு இப்போ நான் இன்னொரு கையில் பிடிச்சிருக்கேன் இல்லையா, ஃபஸ்ட் டாட்டோட பட்டியில் ஜாயிண்ட் ஆகிற இடம், அதை வந்து அந்த மூணு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டோம்ல, அந்த கோட்டில் போய் வைக்கணும். அது எந்த இடத்துல அந்த கோட்டில் டச் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துக்கணும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டாட்டோட பாயிண்ட். அந்த இடத்துல தான் அந்த ஃபஸ்ட்டு டாட்டு வருதுங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். இப்போ வந்து இந்த டாட்டோட விட்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் டு ஒன்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப பிக் சைஸாக இருந்தால் தான் பெருசாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் இருந்துச்சு. அதாவது பஸ் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா சின்ன டாட்டா வரும், பெரியதாக இருந்ததுன்னா பெரிய டாட்டா வரும். அவ்வளோதான் வித்தியாசம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இவங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் கொடுத்துருக்காங்க. So one and half inch one and half inch ரெண்டு டைம் மார்க் பண்ணணும். ஏன்னா அது ரெண்டு இருக்குது, வெளியில் ஒரு சைடு தான் நம்ம பார்ப்போம், உள் சைடும் இருக்கும். ஸோ வந்து ரெண்டு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். இப்போ அந்த டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டாட்டோட ஹைட் வந்து ரெண்டரை இருக்குது. ஸோ ரெண்டரை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம்ல அதில் பண்ணக்கூடாது. ரெண்டாவது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுதான் சென்டரு. அதிலேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால ஃபுல்லாக எல்லாமே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதே ஷேப்புக்கு தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. எல்லா டாட்டையும் ஜாயின் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. இப்போது இந்த ஃபஸ்ட்டு டாட், அதாவது இந்த குட்டி டாட் வருது இல்லையா ஃப்ரண்ட் சைடு, அதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் தான் இருக்கும். அதிகபட்சம் மூணு இன்ச் இருக்கும், அதுக்கு மேலே வராது. இந்த இதில் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. ஸோ அந்த ரெண்டே முக்கால் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதுக்கு ஹாஃப் இன்ச் வந்து கீழே கொடுத்துருந்தோம் இல்லையா, நம்ம கீழே வந்து மார்க்கிங் கொடுத்துருந்தோம்ல, அந்த ஹாஃப் இன்ச் வந்து இங்கே மார்க் பண்ணணும். இந்த பாயிண்ட்லேருந்து மேலே ஒரு கால் இன்ச்சு, கீழே ஒரு கால் இன்ச்சு. இப்போ கொடுக்கும்போது மொத்தமாக ஹாஃப் இன்ச் வந்துடும் இந்த இடத்துக்கு. இதை நம்ம டாட்டாக பிடிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல அந்த டாட் கரெக்டாக உட்காந்துரும். நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டை ரெண்டாக பிரித்து அந்த பாயிண்ட்டுக்கு மேலே மேலேயும் கீழேயுமா கொடுக்கணும். அப்போ தான் அந்த டாட் வந்து கரெக்டாக வரும். இப்போ ரெண்டு டாட் கண்டுபிடிச்சாச்சு. மூணாவது டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஆம் ஹோலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருந்தோம் இல்லையா? இப்போ ஃப்ரண்ட்டு டாட்டுன்னு, அதாவது ஃப்ரண்ட் சைடு வரும்போது கண்டிப்பாக குடஞ்சி எடுக்கணும். ஏன்னா நம்ம ஹியூமன் பாடிக்கு பேக் சைடில் மசில்ஸ் இருக்குது. ஸோ வந்து அந்த இடத்துல நம்ம குடஞ்சி எடுக்க தேவையில்லை. பட் ஃப்ரண்ட் சைடுன்னு வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் மசில்ஸ் கம்மி, அந்த இடத்துல கண்டிப்பாக சுருக்கு வரும். ஸோ அதில் அதனால வந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் குடஞ்சி எடுக்கணும். பேக்குக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சுருந்தோம் இல்லையா, ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒன்றுலேருந்து முக்கால் இன்ச்சு மட்டும் வச்சுருந்தா போதும். வச்சு அந்த இடத்துல கர்வ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுப்பாங்க, இந்த மாதிரி உள்ளே தள்ளியே குடஞ்சி எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃப்ரண்ட் சைடும் கொஞ்சம் சத பகுதியே இருக்காதுங்காட்டி நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலுக்கு கொஞ்சம் மசில்ஸ் இருக்காது, அதனால குடஞ்சி எடுக்கிறோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆர்ம் ஹோல் டாட் எந்த இடத்துல வருது அப்படின்னு மெஷர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அஞ்சே கால் இன்ச்சுக்கிட்ட எனக்கு ஆர்ம் ஹோல் டாட் வருது. ஸோ இப்போ வந்து அஞ்சே கால் இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச்சு நம்ம சீம் கொடுத்துருந்தோம். அந்த சீமுக்கு தள்ளி தான் அளவு எடுக்கணும். ஏன்னா நம்ம ஷோல்டர்லேருந்து வச்சு எடுத்தோம்னா டாட் முன்னாடி வந்துடும். நம்ம அந்த சீமுக்கும் விட்டுட்டு அதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கும் ஹாஃப் இன்ச்சுக்கு சீம் கொடுத்துருந்தோம். ஸோ அதுவும் எடுத்துகிட்டு அழகாக அந்த கர்வ் ஷேப்புக்கு வளைச்சி கொண்டு வந்து அஞ்சே கால் எந்த இடத்துட்ட வருதோ அந்த இடத்துட்ட ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். இப்போ அந்த டாட்டோட விட்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் ஹாஃப் இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு தான் இருக்கும், அதுக்கு மேலே டாட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் வந்து ஹாஃப் இன்ச்சு இருக்குது. ஸோ வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சாக ரெண்டு மார்க் கொடுத்துக்கிறேன். அதாவது அந்த அஞ்சே ஹாலில் ஒரு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு. ஸோ மொத்தமாக அரை இன்ச்சு வந்துடும். இப்போ இதோட சென்டர் லைன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரைஞ்சோல ரெண்டு டாட்டு, அந்த ரெண்டு டாட்டோட சென்டர் லைனையும் நேராக நீட்டி விட்டீங்கன்னா எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அதுதான் இந்த டாட்டோட சென்டர் லைன். ஸோ அதோட சென்டர் லைனையும் இதோட சென்டர் லைனையும் நம்ம மேட்ச் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கும் ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு ஒரு ம அழகாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால இதே மாதிரி வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கும்போது. இந்த டாட்டோட லென்த் எப்படி பார்க்குறதுன்னா அழகாக நீங்கள் ப்ளவுஸோட மேலே வச்சு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு வந்து மூணு இன்ச் இருக்குது, மேக்ஸிமம் நாலு இன்ச்சு வரைக்கும் கூட இந்த டாட் இருக்கும். ஸோ அந்த மூணு இன்ச்சுக்கிட்ட ஒரு மார்க் கொடுத்துட்டு இதையும் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வரைஞ்சிக்கலாம், கோடு போட்டுக்கலாம். நீங்கள் அந்த ஆர்ம் ஹோல் கர்வ் வரைக்குமே நீங்கள் அந்த டாட் மார்க்கிங்கை நீட்டி விட்டுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் தான் இந்த டாட்டோட சென்டர் பாயிண்ட்ஸு. இப்போது நம்மளுக்கு மூணு டாட்டும் கிடச்சிருச்சு. இப்போது பாடி எந்த இடத்துட்ட, பாடியில் எந்த இடத்துட்ட, சைடில் எந்த இடத்துட்ட பட்டி வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து ஆர்ம் ஹோல் கிட்ட ஒரு நாச் கொடுத்துருந்தோம்ல, அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம ஹாஃப் இன்ச் அங்கே சேம் கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் ஒரிஜினல் மார்க்கிங் தான் நமக்கு தேவை. அந்த சீம் கொடுத்துருந்ததுனால அந்த சீமுக்கிட்ட ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கிட்ட மார்க் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்மளோட ஒரிஜினல் பாயிண்ட்டு. ஸோ இந்த ஹாஃப் இன்ச்லேருந்து நமக்கு பட்டி எந்த இடத்துட்ட பாடியில் ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ வந்து அளவு ப்ளவுஸில் ஆர்ம் ஹோல்லேருந்து பட்டி எந்த இடத்துட்ட பாடியில் ஜாயின் ஆயிருக்கோ அது ரெண்டு இடத்தையும் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அந்த லைனில் வச்சு அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு சீம் வந்து ஹாஃப் இன்ச்சு கொடுத்துக்கலாம். நீங்கள் பிகினராக இருப்பீங்கங்காட்டி தான் நம்ம அளந்து அளந்தே காட்டுறேன். நீங்கள் ஹாஃப் இன்ச்சு கொடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும். இப்போது எல்லா மார்க்கிங்கும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் நம்மளோட ஆக்சுவல் இல்லையா? இந்த ஆக்சுவலையும் ஆக்சுவலையும் சீமையும் சீமையும் ஜாயின் பண்ணணும். ஸோ ஆக்சுவல் பாயிண்ட்டையும் ஆக்சுவல் பாயிண்ட்டுக்கும் இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அதாவது பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் கோடு போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பாடிக்கு சீம் கொடுத்துருக்கோம்ல, அதுக்கும் அப்படியே நீட்டி விட்டுருங்க அந்த கோட்டை. சென்டர் டாட்டுக்கு மட்டும் லைட்டாக அந்த கேர்வ் கொடுத்துக்கோங்க, அப்போ ஷேப்பு நல்லா வரும் அதுக்காக. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டாட் எந்தெந்த இடத்துலலாம் கொடுத்துருக்கோமோ அந்தந்த இடத்துலலாம் வந்து நாச் குட்டி குட்டியாக நாச் கொடுத்துக்கோங்க. மூணு கோடு வரைஞ்சிருப்போம் ஒவ்வொரு டாட்டுக்கும். அந்த மூணு கோட்டுக்குமே நாச் கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு க ஈஸியாக இருக்கும். நீங்கள் டாட் பிடிக்கும்போது சென்டர் பாயிண்ட்டை வச்சு ரெண்டாக மடித்து நீங்கள் அழகாக டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு வந்து ரெண்டாக மடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக கொடுக்குறேன். ஏன்னா இது நார்மல் ப்ளவுஸ் இல்லைங்களா, அதனால சுருங்கிடும். அதனால் ஒன்றரை இன்ச் வரையும் கொடுக்குறேன். மேக்ஸிமம் ப்ளவுஸோட பேக் சைடை வச்சு ஸ்லீவோட அளவு எடுங்க. ஏன்னா ஃப்ரண்ட் சைடு குடஞ்சிருப்போம்ல, அதனால் இப்படியே வந்து அந்த லைன் மேலே செட் ஆகுற மாதிரி வச்சுட்டு ஸ்லீவும் ஷோல்டரும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு mark. Arm hole side same அதே மாதிரி இழுத்து வச்சு எந்த இடத்துல arm hole match arm hole வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு half inch half inch seam கொடுத்துக்கோங்க.
மேக்ஸிமம் ஸ்லீவ் ஜாயினிங்க்கெலாம் ஹாஃப் இன்ச் கொடுங்க. அப்போ தான் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக கம்மியாக போனாலும் மேனேஜ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த சீமியும் சீமியும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் அப்படியே ப்ளவுஸை வச்சும் அளவு எடுக்க முடியும். நான் அதை இடையில சொல்லித்தரேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தான். இப்போ எட்டே ஹால் இருக்குது டோட்டலாக. அப்போ ஃபோரில் ஃபோருக்கு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தால் தான் இதோட சென்டர் பாயிண்ட்டு. ஸோ அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது நீங்கள் இதை வந்து ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சும் வரையலாம், ஃப்ரீ ஹேண்ட் வச்சும் வரையலாம். இல்லை நீங்கள் அப்படியே அளவு ப்ளவுஸை வச்சு கூட ட்ரேஸ் பண்ணி எடுக்கலாம். பட் வந்து இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸ்கேல் வச்சு வரைகிறது பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து அவங்களுக்காக வந்து ஸ்கேல் வச்சு வரைஞ்சி காட்டுறேன். ஸோ இதே மாதிரி நான் எப்படி காமிச்சிருக்கனோ அதே மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக. இல்லை எனக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் எப்படி விரித்து போட்டு அழகாக இந்த ஒரு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துட்டு ஒரு மார்க், கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துட்டு ஒரு மார்க், இப்படியே நீங்கள் கொடுத்து அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் அப்படி அளவு எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சீமுக்கும் அதே மாதிரி ஹாஃப் இன்ச்சு கொடுத்து அளவு எடுத்துக்கலாம். பட் இது வந்து எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணும்போதே ஈஸியாக இருக்கும் ஓரளவுக்கு. ஸோ வந்து இப்போ நெக்ஸ்ட்டு உள்ளே குடஞ்சி எடுக்கிறதுக்காக அந்த மார்க்கிங் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு வெளி சைடு ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு எடுத்தோம் இல்லையா, இப்போ இந்த சென்டர் மார்க் வரைக்கும் உள் சைடு குடஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அதே ஷேப் மாதிரியே வரைஞ்சிக்கணும் மேல் சைடு. ஸோ இந்த இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வர போகிற பார்ட்டு. இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கும் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கோடு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக் கட் பண்ணிக்கலாம். அதே ஷேப்புக்கு தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெண்டாக விரித்து வச்சுட்டு தான் நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வரைஞ்ச மார்க்கிங்கை கட் பண்ணணும். ஃபுல்லாக வெட்டிட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும் ஸ்லீவு. ஸோ ரெண்டாக விரித்து வச்சு தான் கட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பட்டி. பட்டிக்கு வந்து ஹாஃப் இன்ச் கொடுத்தாலே போதுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு ரெண்டு பீஸ் கொடுப்போம். பட்டிக்கு வந்து இன்னொரு பீஸ் கொடுத்து தான் ஜாயின் பண்ணுவோம். அதனால் ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும் ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி அடியில் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும், சென்டர் அதாவது பட்டன் ஊக்குப்பட்டி இருக்குல்ல அதை வச்சு தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா ஊக்குப்பட்டி அடித்து திருப்பும்போது ஒரு கால் இன்ச்சு உள்ளே போயிருக்கும். அதனால் ஒரு கால் இன்ச்சு மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எந்த இடத்துல பட்டி ஜாயிண்ட் ஆகுதோ அதை அப்படியே நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு ஃபிங்கரால் அப்படியே ப்ளவுஸை தூக்குனீங்கன்னா அடியில் ஒரு மார்க் கொடுத்துடலாம். வீடியோவை நல்லா அழகாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்லா புரியும் நான் எப்படி அளவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஒரு விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு அந்த விரலுக்கிட்ட ஒரு மார்க்கிங். இது வந்து பட்டி மார்க்கிங் செம்ம ஈஸியான மெத்தடுங்க. இது வந்து தப்பே வராது. ஆனால் நீங்கள் வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அந்த இடத்துல கரெக்டாக ஒரு மார்க் கொடுக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
சிலவங்க வந்து அளந்தும் எடுப்பாங்க. பட் வந்து இது வந்து ஈஸி, பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்கிட்ட பாடிக்கிட்ட மெயினாக பட்டன் பட்டிக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு மார்க்கிங்க்கும் நடுவில் ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் பாடிக்கும் நடுவில் ஒரு மார்க்கு, பட்டன் பட்டிக்கும் ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் நடுவில் ஒரு மார்க்கு. இப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய அஞ்சு ஆறு மார்க்கிங் வந்துடும். அந்த மார்க்கிங் எல்லாம் ஜாயின் பண்ணிங்கனாலே பட்டி ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இப்போது இந்த பட்டி ஷேப் கிடச்சதுக்கப்புறம் அதுக்கு ஹாஃப் இன்ச்சு சேம் கொடுத்துக்கோங்க பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான், இது பட்டியோட கட்டிங்கே முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸிங்க, இருக்கிறதுலே பட்டி மார்க்கிங் தான் ரொம்ப ஈஸி. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஃபேப்ரிக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கணும் உள் துணி கொடுக்கறதுக்காக. அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது காட்டுறேன். இதுதான் சென் அதாவது ஃப்ரண்ட் பார்ட், அந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து வி பட்டிக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். வி பட்டி வந்து மூணு இன்ச்சு விட்த்தில் நம்மளுக்கு வேணும். இது வந்து ரெண்டாக ஃபோல்ட் ஆகியிருக்கு. ஸோ ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தமாக மூணு இன்ச்சு வேணும். ரெண்டாக ஃபோல்டு பண்ணும்போது ஒன்றரை இன்ச்சு இருக்கணும். ஸோ இது ரெண்டாக ஃபோல்ட் ஆகியிருக்குங்காட்டி நான் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை வந்து உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ லென்த் இருக்கோ அதை விட ஒரு ஒன்றுலேருந்து டூ இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா மடித்து உள்ளே அடிப்போம், அதுக்காக நமக்கு தேவைப்படும். ஸோ வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே ஃபோல்டிங் சைடு தான் வந்து ஊக்பட்டிக்கு நான் எடுக்கிறேன். ஊக்பட்டிக்கு ரெண்டு இன்ச் இருந்தால் போதும். ஸோ வந்து ஃபோல்டிங்கில் இருக்கிறனால ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹூக் பட்டி வீக்கு பட்டிக்கு வெட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் இல்லை, நார்மல் ப்ளவுஸுங்காட்டி நெக்குக்கெலாம் அடித்து தான் திருப்பணும். ஸோ வந்து கிராஸ் பீஸ் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி கிராஸாக வச்சு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கேலோட width one and half inch இருக்கும். ஸோ அதனால நான் அதை வச்சு ஈஸியாக எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க நார்மல் ப்ளவுஸ் கட்டிங். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உட்காந்திங்கன்னா ஒன் ஹவரில் இந்த ப்ளவுஸ் ரெடி பண்ணிடலாங்க, பிகினராக இருந்தால் கூடவே. ஸோ வந்து கண்டிப்பாக பொறுமையாக பாருங்கள். வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் பண்ணி வச்சு கட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.